அனைவருக்கும் வணக்கம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. ஊரில் ஒரு நல்லவர் இருந்தாலே அந்த நல்லவனுக்காக அந்த ஊரில் வந்து மழை பெய்யுமா? அந்த மாதிரியான மக்கள் நம்முடைய மக்கள். எந்த பொது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒன்றிணைந்து போதும் போதுங்கிற அளவுக்கு நிவாரண உதவி செய்யறது. பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை, ஏலே என்னலே பிரச்சனைங்க அப்படின்னு போய் இறங்கி, எப்பா என்னப்பாங்க சத்தம் அப்படின்னு போய் இறங்கி கேட்குற நம்ம ஒவ்வொரு மனிதனும் அப்படிதான். நம்ம மக்கள் என்னைக்குமே சோட போனதில்லை. நாய்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் தூக்கி போடுங்க, தூக்கி கொல்லுங்க, அழிச்சிருங்கன்னு சொல்லி நம்ம பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட்டோட பெர்மிஷனோட, போலீஸ் கமிஷனர், கோயம்புத்தூர் கமிஷனரோட பெர்மிஷனோட, எந்த விதத்துலையுமே யாரையுமே குற்றம் சொல்லாமல், யாரையும் சாடாமல், மனிதனும் மற்ற உயிர்களும் எந்த மாதிரி பிரயாணம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தீர்வாக, ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஊர்வலமாக வர ஆகஸ்ட் 24ஆம் தேதி கோயம்புத்தூர்ல ரேஸ் கோர்ஸ்ல காலையில ஒரு 8:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ள இணையலாம். அதுக்குண்டான குரூப் லிங்க் உங்களுக்கு அனுப்பித்தரேன். இல்லைன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. எல்லாரும் நிச்சயமா கை கொடுத்துக்கலாம் நல்ல காரியத்துக்காக. எல்லா.